Friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன ட்ரிங்க்னா, வீட்லேயே நம்ம வந்து ஹோம் மேடாக ஹார்லிக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து கடையில் கொடுத்து நீங்கள் வாங்குறத விட வீட்டில் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன சேர்க்குறோம், எப்படி பண்ணணுங்கிறத அந்த வீடியோ, ஓகேங்களா? இதுக்கு நான் ஃபஸ்ட்டில் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் கரெக்டாக எல்லாமே மெஷரிங் கப்புக்கு அளவு சொல்கிறேன். ஒரு கப், அதாவது மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டில் வந்து நல்லா அந்த மாவு வந்து ஸ்மெல் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது பச்சை வாசனை இருக்கும் பார்த்தீங்களா, அதை போக்குறதுக்காக கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். நல்லா கொஞ்சம் மீடியம், கொஞ்சம் இது பாத்திரம் சூடானதுக்கப்புறமா மாவு போடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தீங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகும், கொஞ்சம் ஃப்ளேவரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வரும். அப்படி தான் நான் கொழுக்கட்டையே செய்வேன், அப்படின்னா தான் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் சூடானோடனே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு லைட்டாக வறுத்து எடுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகணும், ஸ்மெல், அதாவது கலர் சேஞ்ச் ஆகணும்னு பார்க்க வேண்டாம். நீங்கள் நல்லா வந்து ஒரு வாசனை வரும், அந்த கோதுமை மாவு வாசனை, அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சுட்டு பாருங்கள். நல்லா நான் வந்து சிம்லேயே போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்துருப்பேன். வறுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு கலரும் சேஞ்ச் பண்ண ஆரம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சுட்டு நல்ல ஒரு வாசனை, அந்த கோதுமையை வறுக்கும் போது உள்ள வாசனையும் உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஓகே, கொஞ்சம் இதை ஆறட்டும். கூட அது கூட என்னெல்லாம் போட போகிறேன்னா, ஒரு கப்புக்கு வந்து நான் அரை கப்பு பாதாம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு வறுத்துக்கலாம். இதோடைய மெஷர் வந்து இந்த மாதிரி மெஷரிங் கப்புக்கு எடுத்துக்கோங்க. அரை கப் பாதாம், அதே மாதிரி கால் கப்புக்கு வந்து வேர்க்கடலை. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல, நாங்கள் வேர்க்கடலை இல்லை நிலக்கடலை. ஓகே, அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இது வந்து நம்ம சிம்மில் போட்டு நல்லா வறு வறுத்து எடுக்கலாம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்பப்போ கலரி விட்டுக்கலாம். நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ ஃபுல்லாகவே பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும், சில்வர் ஜரியில் தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக லைனிங் இருக்குது. இங்கே பாருங்கள், கீழே வந்து பாருங்கள், சைடில் வந்து நல்ல ஒரு சாட்டின் பார்டரில் நல்ல பெரிய சைஸில் ஒரு சில்வர் பார்டர் வந்திருக்கும். இதான் வந்து சாரியோட முந்தி வித் ப்ளவுஸு. இதுலேயும் சில்வர் ஜரி ஒர்க் வந்திருக்கும். நல்ல அழகான மார்பிள் சாரீ. நானூற்றி எண்பது ரூபா சாரியோட ரேட்டு. வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள். தெரியாதவங்க நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப்புக்கு ஆர்டர் எடுத்துக்கிறோம். மார்னிங் சீக்கிரமே கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா? நம்மளுடைய ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய Glad Fashion YouTube channel morning eight o'clock saree open பண்ணி எல்லாம் காமிக்கிற வீடியோ வரும். அதையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எட்டு கலர் இருக்குது. ரெண்டு சாரீ வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். அது போகவே வெப்சைட்டில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் பார்த்துட்டு வெப்சைட்டில் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த அளவுக்கு பாதாம் நல்லா வறுத்துக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இந்த பாருங்கள், ரைட் லைட்டாக வந்து வெடிப்பு மாதிரி வரும். நம்ம அந்த பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், டக் டக்குன்னு ஒரு வெடிப்பு வரும். அந்த டைமில் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுன்னு அர்த்தம். அதையும் முதல்ல வந்து கொஞ்சம் ஆற வச்சுருங்க. கூடவே கால் கப்பு நான் வந்து நிலக்கடலை எடுத்துருக்கேன். நிலக்கடலையும் வறுத்துட்டு மேலே உள்ள தொலியெல்லாம் நம்ம வந்து எடுத்ததுக்கப்புறமா தான் நம்ம மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். இதையும் வறுபட்டுட்டும்.
இதில் வறுத்து வச்சிருக்கிறதுலேருந்து எடுத்துகிட்டு போனால் அங்கே தனியாக இருக்குல்ல, அதை எடு. இது நல்லா வறுபட்டுட்டு கொஞ்சம் ஆறட்டும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இதில் இருக்க அந்த தோலெல்லாம் நம்ம உரிச்சு எடுத்துடணும். ஓகே, இது கொஞ்சம் ஆறுனா தான் தோலை உரிக்க முடியும். இப்போ இந்த இதுக்கு ரேஷியோவுக்கு நான் அரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கேன், சீனி சீனி எடுத்துருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தாலும் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க, அது கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. இது வந்து நாட்டு சர்க்கரை இல்லாமல் சாதாரண சீனிங்கிறதுனால அரை கப் எடுத்துருக்கேன். அதுனா ஒரு முக்கால் கப் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். முதல்ல சீனியை வந்து நம்ம கொஞ்சம் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். என்னென்ன எப்படி பவுட்ரு பண்ணுறங்கிறத மெத்தடை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் அரை கப்பு சீனியை போட்டு முதல்ல பவுட்ரு பண்ணி நம்ம வந்து சுகரை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த பாதாம்லாம் நல்லா ஆறிடுச்சு, வறுத்து வச்சுருந்தது அதையும் ஒரு ஜாரில் மாற்றிக்கோங்க. வேர்க்கடலையில் தொலியெல்லாம் எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. இதையும் நம்ம வந்து இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அடி அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு திரும்ப ஒரு அடி அடிக்கணும் மிக்சியில். இங்கே பாருங்கள், கூடவே கோதுமை மாவு, வறுத்து வச்ச கோதுமை மாவு எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு இது கூட நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு பாருங்களேன், ரெண்டு ஸ்பூன் கொக்கோ பவுடர். நீங்கள் சீனிக்கு பதிலாக நாட்டு சக்கரை இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஓகே, போட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு வந்து நல்லா ஒரு சுற்று சுற்றிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடரை நீங்கள் இதில் தட்டிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலும் சரி தான், எல்லாம் சேர்த்து நம்ம போட போகிறோம். கூடவே ஒரு அரை கப்பு, இங்கே பாருங்கள் கொஞ்சம் கம்மியாக, இது வந்து பால் பவுடர். நான் அமூல்யா பிராண்ட் சேர்த்துருக்கேன், நீங்கள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம ஃபுல்லாக வந்து நல்லா நிதானமாக ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரிப்பு வச்சு நிதானமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம நல்லா வந்து அரிப்பு வச்சு அரிச்சு எடுத்தாச்சு, அதாவது ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. நம்மளுடைய ஹோம்மேட் ஹார்லிக்ஸ் பார்த்தீங்களா ரெடி ஆயிடுச்சு. இது கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு மேலேயே இருக்கும். கடையில் அரை கிலோ வாங்கினா இருக்கிறத விட நமக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக வீட்லேயே நம்ம செஞ்சாச்சு. இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணதுக்கப்புறமா ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது கிளாஸ் பாட்டிலில் போட்டு நம்ம வந்து அதை ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு காஃபி குடிக்கணும் அப்படிங்கிறப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு, சர்க்கரை வந்து உங்களுக்கு தேவைப்படாது, தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த ஹார்லிக்ஸை நீங்கள் வீட்லேயே நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்மளுடைய ஹார்லிக்ஸை நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். பால் வந்து நல்லா சூடு பண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து கொஞ்சம் பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர். ஓகேங்களா? இந்த பெரிய டம்ளருக்கு பாருங்க ஒரு ஒன்றரை ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன். நீங்கள் பால் எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்மளுடைய போட்டுட்டு ஒரு ஆற்று அவ்வளோதான். சூடான பாலில் ஊற்றி ஆற்றிக்கோங்க. இதில் பாதாம், நம்மளுடைய வேறு என்ன போட்டிருக்கோம், கொக்கோ பவுட்ரு, கோதுமை மாவு, வேர்க்கடலை. பாருங்க எப்படி இருக்குது பாருங்களேன். கொஞ்சம் சூடாற்றிட்டு நம்ம இப்போ குடிச்சிடலாமா? டேஸ்ட் பார்த்துலாம்.
எனக்கு வந்து இதில் சர்க்கரை அளவு கரெக்டாக இருக்குது. நீங்கள் சின்ன பிள்ளைங்கன்னா கட்டாயம் கொஞ்சம் கூட தேவைப்படும். ஓகேங்களா? அந்த ஃப்ளேவராக இருக்கட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. நீங்கள் இதை மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. அதாவது வந்து சுகர் பேஷண்ட்டாக இருக்கட்டும், கொஞ்சம் நீங்கள் வந்து நாட்டு சக்கரை மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பரான இந்த ஒரு ரெசிபி ஹோம்மேடு ஹார்லிக்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.